ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஃபோர்த்து சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சு, ராவண மவண்டா. வேற லெவலு. ஏன்னா அந்த ஆடியோ லான்ச்சில் தான் அந்த பர்ஃபார்மன்ஸ் அனிருத் அவர்கள் பண்ணும்போது வந்து ஒரு வைப்பு எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. பட் நேற்று அது இன்னும் கிளியராக கேட்கும்போது வேற லெவலு, விஜயனாக்காவே அதை செட் பண்ண மாதிரி இருக்குது. அதுதான் இங்கே வந்து யார் என்ன பண்ணாலும் சரி, யார் எங்கே போனாலும் சரி, விஜயண்ணாக்கு தவிர்த்து வேறு யாராலையும் இதெல்லாம் பண்ணவே முடியாது. ஏன்னா அவர் லுக்கும் சரி, அவர் அப்படி இருக்கார், ஏஜ் கூட ஆகல அவருக்கு, அப்படியே இருக்கார். ஒரு சைலண்ட்டு அம்பலா, எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல், இவ்வளோ க்ரௌட் நம்மளை சுற்றி இருக்குது, அந்த ஒரு எகத்தாளம் இல்லாமல் அப்படியே கேஷுவலாக இருக்கார். இவங்களும் நம்ம குடும்பம், இவங்கெல்லாம் நம்ம இல்லைன்ற அளவுக்கு விஜயண்ணா அப்படி இருக்கார். அனிருத் வேற லெவல் செதுக்கியிருக்காரு. ஒவ்வொரு லைனும் வந்து பா அந்த பாட்டு ஹோம் தேட்டர்லேயும் சரி தேட்டர்லேயும் சரி கேட்கும் போது அப்படி ஒரு எனர்ஜியாக இருக்குது, அவ்வளோ ஒரு வைப் ஆகுது. அது மட்டும் இல்லாத இன்னைக்கு ட்ரைலர் இருக்குது. ஸோ இன்னும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. என்ன பண்ணி வச்சிருக்காரு தெரியல தளபதி. ஏன்னா அந்த ட்ரைலருக்காக இப்போது அந்த படமே இன்னும் வரல, அதுக்குள்ளேயே ட்ரைலர் புக்கிங் போயிட்டுருக்கு, அதுக்கு ஹவுஸ்ஃபுல்லு. நேற்று நான் கூட சரி அதெல்லாம் ஒரு தேட்டரில் புக்கிங் கிடைக்கும் பார்த்தா எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லு, ஜஸ்ட்டு ட்ரைலருக்கே. ஸோ விஜயண்ணா மார்க்கெட்டுன்றது இப்படி இருக்குது. ஸோ நாளைக்கு வேறு இன்னும் ஸ்பெஷல் டே என்னென்னா ஆடியோ லான்ச்சு ஜீ தமிழில். அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா தீய சக்தி ஆடியோ லான்ச் நடக்குது. விஜய் இல்லைன்னா சன் டிவி டிஆர்பியே கிடையாது, அதுதான் இந்த விஷயம். ஸோ அது இனி வரும் காலங்கள்லாம் வந்து பார்க்க போகிறாங்க. நாளைக்கு வேற லெவல் சம்பவம் இருக்குது, இன்னைக்கு அதை விட சம்பவம் இருக்குது. ஏன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. விஜய் அண்ணா என்ன ட்ரைலரில் எப்படி இருக்க போகிறாரு அப்படின்றது, என்ன பேச போகிறாருன்றது. நேற்று அந்த ஆடியோ லான்ச்சு வியூஸும் சரி அந்த மில்லியன் கணக்கில் போகுது. அந்த ஒரு செகண்ட் ஓப்பன் பண்ணாவே மில்லியன் போகுது விஜயண்ணா சாங்கு. இனி அந்த பாட்டு வேற லெவலாக இருக்கும். இந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த தேட்டரில் எப்படி இருக்க போகிறாரு, என்ன மாதிரி லுக்கில் இருக்க போகிறாரு, ஒரு ஃபைட்டு சீனுக்கு இந்த சாங் வருதா, இல்லைன்னா ஒரு கான்வெர்ட்ஸ் பண்ணும்போது இந்த சாங் வருதா, இல்லைன்னா ஒரு வில்லன் கூட ஃபேஸ் பண்ணும்போது இந்த சாங் வருதான்றதுலாம் வந்து தேட்டரில் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா வேற லெவலாக இருக்குது சாங்கு, ரொம்ப எனர்ஜியாக இருக்குது. அவருக்காகவே அந்த லைனில் செதுக்கி எடுத்த மாதிரி இருக்குது. அது நாளைக்கு ட்ரைலரில் ஏன்னா அந்த கிளிப்ஸ் மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. நாலு நாலு சிங்கிள் ரிலீஸ் ஆகிடுச்சு. இன்னைக்கு ட்ரைலர் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நாளைக்கு ஜீ தமிழ் ஆடியோ, அதோட ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் ரிலீஸு. எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. பராசக்தி ஓடுது ஓடலாம் நம்மளுக்கு தேவையில்லை, அது பார்க்கவும் போகிறதில்ல. நம்மளுக்கு தேவை விஜயண்ணா படம், அவர் லாஸ்ட்டு படம், அவரை ஹாப்பியாக பார்த்துட்டு அனுப்புறது தான் நம்ம வேலை. அதுக்கடுத்தது பொலிட்டிக்கல் தான். ஸோ இனி வரப்போகிற காலங்கள்லாம் எப்படி இருக்க போகுது தெரில. இன்னும் வருஷம் பிறந்துருச்சு, இன்னும் ஒரு மூணு மாதம் தான் எலெக்ஷன். அதுக்கப்புறம் நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் இல்லையா?
இந்த பாட்டு எக்ஸ்ட்ரானரி. இது தேட்டரில் கேட்கும்போது இன்னும் வேற லெவலாக இருக்க போகுது. அதுக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு டூ மினிட்ஸ் சாங் தான், இன்னும் அதை கேட்டுனே இருக்கலாம் போல இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.